Thank you, நன்றி. வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொள்வார்கள். பேரரசு சார் இணைந்து கொள்ளலாம். படத்தின் கதை நாயகி அஸ்வினி வந்திருக்காங்க. ஏற்கனவே இவங்க மெர்லின் படங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மரகத காடு இந்த படத்துல ஒரு முக்கியமான கதை நாயகி நடிச்சிருக்காங்க. ஒரு சில வார்த்தைகள் பேசின பிறகு நம்ம ட்ரைலர் லான்ச் பண்ணலாம். சீக்கிரம் வாங்க.
மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். தென் மீடியா சப்போர்ட்டர்ஸ்க்கு என்னுடைய வணக்கம். Sorry for the delay, late ஆயிடுச்சு, என்னோடய ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு, அதனால தான். ஓகே, கன்னி என்னோட கரியர் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஹீரோயின் ஓரியன்ட், ஹீரோ இல்லாமல் இருக்கிற ஒரு படம். அது எல்லாமே எப்படின்னா இது எனக்கு பர்சனலாக ரொம்பவே கனெக்டான ஒரு சப்ஜெக்ட்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரைலர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, சாரி. போஸ்டரில் நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய லுக் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. அது எல்லாமே எனக்கு பர்சனலாக இந்த படத்தில் வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருந்தது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நான் சூஸ் பண்ணதுக்கு வந்து செல்வராஜ் சாருக்கு, அப்போது நம்ம சிவ சாருக்கு, டைரக்டர் சிவதோர்படி சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்போது இதை பற்றி சொல்லணும்னா லொக்கேஷன் என்ன மாதிரி லொக்கேஷன்னா அங்கே போகிறதுக்கே வந்து நிறைய கஷ்டங்கள். எப்படின்னா ஆக்சுவலாக இது நம்ம சூஸ் பண்ண ஒரு வில்லேஜ் வந்து உண்மையான எந்த வசதியும் இல்லாமல் இருக்கிற ஒரு வில்லேஜ். ஆக்சுவலாக நம்ம ஷூட்டிங் முடிந்ததுக்கப்புறம் வந்து அங்கே வந்து நிறைய வில்லேஜுக்கு வில்லேஜே வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது ரியலான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவா சார் வந்து அதுக்கு மேல் ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ணியிருக்காங்க. அவங்க ரிசர்ச்சை வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போது அந்த வில்லேஜ் மக்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. அங்கே வந்து ஒரு பாத்ரூம் இல்லை, எந்த வசதியும் இல்லை. ஆக்சுவலாக நம்மளுக்காக ஒரு சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அங்கே போகிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஹாஃப் டே எடுக்கும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் பண்ணதும் அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து it was like a சேலஞ்சிங்கான ஒரு ரோல். ஏன்னா ஒரு கையில் குழந்தை, ஒரு கையில் கற்று, லாட் ஆஃப் திங்ஸ் ஹேண்டில் பண்ண வேண்டி இருந்தது. ஏன்னா மாடர்ன் கேரக்டர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் கேர்ளாக நான் பண்ணும்போது it was like very tough. But அடுத்தது வந்து நீங்கள் தான் சொல்லணும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டு என்னை சூஸ் பண்ணதுக்கு, அப்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து எல்லாருமே நன்றி சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் மீடியா பீப்புள் இந்த சின்ன சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த படம் இப்போது அவார்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அது வந்து அந்த விஷயத்தில் I'm so happy. So உங்களுடைய பிளெஸிங்ஸ் வேணும்னு கேட்குறேன். மீடியா பீப்புள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன். Thank you. After long time தமிழுக்கு திரும்பி இந்த படத்தோட கம்பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தது லைனப்பில் இந்த ரெண்டு மூவிஸ் இருக்குது. ஸோ ஷார்ட்லி அதை நான் பேசுகிறேன். Thank you.
மிக விரைவாக என்னை அழைத்தமைக்கு நன்றி. கன்னி ஒரு அற்புதமான தமிழ் டைட்டில். கன்னி என்பது பரிசுத்தம், தூய்மையான, எந்த கரையும் படையாத ஒரு பெண். தமிழுக்கு அது ஒரு அற்புதமான பேர். கன்னி பெண், கன்னி கழியாதவள் என்று நம்முடைய சான்றோர்கள் அழைப்பார்கள். அப்படி ஒரு அற்புதமான டைட்டிலை வைத்திருக்கிற தம்பி சிவா, மாயோன் சிவா, கூடவே ஊர் பேரை வச்சு தொரப்பாடி. மாயோனைய மறக்கல, தொரப்பாடியே மறக்கல நம்ம சிவா. திறமை நிறைந்திருக்கிறது, பேச்சு குறைந்திருக்கிறது, திறமை நிறைந்திருக்கிறது. அவர் தொட்டிருக்கிற கதை கரு இருக்கிறதே, தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு சித்த வைத்தியம். நம்முடைய பேரரசு கூட பேர் உரையாற்றினார். பல பேர் பேருக்கு அரசா இருப்பாங்க, பேருக்கு ஆசிரியர் இருப்பாங்க, பேராசிரியர்னு. உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லா விஷயத்தையும் தொட்டார், விளக்கம் தந்தார். அதான் அறிவுபூர்வமான விஷயம். சித்த மருத்துவம் ஒரு காலத்துல சிதைந்திருந்தது, யாரும் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்தார்கள். அலோபதிக்கு போயிருந்தாங்க. தலையில வலினா காலில் எக்ஸ்ரே எடுப்பான் டாக்டர். ஏன்னா அவன் எக்ஸ்ரே மிஷின் சும்மா இருக்கக்கூடாது. பல டாக்டர்கள் படிச்சுட்டு வந்து கோட்டீஸ்வரன் ஆயிட்டாங்க.
சித்த மருத்துவரின் சிறப்பு எப்ப தெரிஞ்சதுன்னா, கொரோனான்னு ஒரு கொடிய நோய் வந்த பிறகு படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேரும் அலோபதிக்கு போறத சித்தா மருந்தை தேடி போனாங்க. இன்னைக்கும் இன்னைக்கு சித்த மருத்துவ கடைகளை பார்த்தா மக்கள் நிறைஞ்சிருக்காங்க. சைடு எஃபெக்ட் இல்லாதது, உடலுக்கு உரு வலு சேர்ப்பது. உடல் அந்த மருந்து ஒவ்வொன்றுமே இலையிலிருந்து, காயிலிருந்து, கனியிலிருந்து, வேர்லிருந்து ஒரு மரம், நம்ம இயற்கை அன்னை தந்த அந்த மரம், செடி, கொடி, அதிலிருந்து வருகிற மருந்து அது சத்து, அது எந்த வகையிலும் விஷமாகாது. அலோபதி சில நேரத்துல பக்க விளைவை ஏற்படுத்திடும். சித்த மருந்து நம்பிக்கையோடு சாப்பிடலாம். இன்னைக்கு பாருங்க, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்தா மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக போகுது. ஆக அந்த அந்த விஷயத்தை இந்த படத்துல அற்புதமா சொல்லியிருக்காங்க. ஹீரோயினையும் மற்ற கேரக்டர்லாம் வச்சு. எனக்கு இங்க நான் இது ஒரு ஏதோ சக்தி சரவணன் கூப்பிட்டாரு. நிறைய ஃபங்க்ஷன் நம்ம பிஆர் சகோதரர்கள் கூப்பிடுவாங்க. சரி, சிறு முதல்கிட்ட படம் நம்ம போய் வாழ்த்தணும்னு நான், பேரரசு, உதயகுமார், பாக்யராஜ் வர்றோம். இந்த படத்தையே ரொம்ப சாதாரணமாக நினச்சி தான் வந்தேன். ஆனால் இந்த மேடை ஒரு அற்புதமான மேடையாக அமைந்து விட்டது. பேசுன ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமா ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறாங்க. நம்ம வில்லனா நடித்த தொப்பி போட்ட தம்பி இருக்காரு, அவர் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் மிக ஆழமாக எடுத்து சொன்னார். தயாரிப்பாளர் மீது உள்ள அக்கறையை சொன்னார். சிலர் கதை திருடுகிற வேதனையை சொன்னார். அந்த ரெண்டு பொண்ணுக்கு அப்பா நடிக்கிறார் தம்பி பேர் மணிமாறன், ஆத்மார்த்தமா பேசினார். தாரா தாரா அவங்க பேசும்போது பார்த்தேன், நம்ம படம் நாங்க வேலை செய்தோம், நாங்க எடுத்தோம், நாங்க லொக்கேஷன் போட்டோம். இந்த வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் வேணும். தயாரிப்பாளர் வேணும், பணம் கொடுக்கிற கருவூல மாதிரி நினைக்கிறாங்க. தயாரிப்பாளரோடு இணைந்து நடிகர்கள், இயக்குனர்கள், இயக்குனர் முதல், இயக்குனர் முக்கியம். இயக்குனர் இல்லாம படமே இல்லை. அதே போல தயாரிப்பாளர் இல்லாம படம் இல்லை. தயாரிப்பாளர் காசு போட்டு தேங்காய் பூ பழம் வாங்கி பூஜை போட்டாதான் உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை. அதே போல கடைசியில பூசணிக்காய் வாங்கி உடைக்கணும், அதுக்கும் தேவை. இப்படி ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தணும். ஒரு இசையமைப்பாளர் ஒரு ரூம்ல போட்டு டியூன் போட்டால் அது உலகத்துக்கு பரவிடாது.
அந்த தயாரிப்பாளர் அவருக்கு வேண்டிய தண்ணி பாட்டில இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து டியூனை வாங்கி ஒரு கவிஞரை அழைத்து பாட, நம்ம போல கவிஞரை அழைத்து பாடல் எழுதி வைத்து, பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து, நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியீட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கிற செலவு, அவர் செய்த வேலைக்கு பணம் கொடுத்துட்டார்.
ஏய், எட்நூற்றி நாற்பது ரூபா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம். அது என்ன சட்டம் என்ன ஒன்னா சொல்லட்டும். ஆத்மீயமா ஆன்மீகமா நினைச்சு பாருங்க, ஆத்மாவை நினைச்சு பாருங்க.
கொடுத்துட்டீங்களா?
எல்லாத்துக்கும் நம்ம பணம் கொடுத்துறோம். அதுக்குன்னு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னா அது பேராசை. ஆனா அக்ரிமெண்ட்ல இருந்ததுன்னா கொடுத்தாங்க. அக்ரிமெண்ட் போடும்போதே இந்த படத்துக்கு இசையமைக்க இசையமைக்கிற இசைப்பாளருக்கு இதில் வருகிற வருவாயில் தயாரிப்பாளர் ஃபிஃப்டி பர்சன்ட், இசையமைப்பாளர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், கவிஞர் டென் பர்சன்ட், பாடகர் டென் பர்சன்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டா அதை நம்ம ஆனர் பண்ணணும்.
ஒரு ரெண்டு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். வந்துட்டு கால் பண்ணுங்கள், இங்கே தான் இருப்பேன்.
அதை மறுத்து வாதம்லாம் பண்ணக்கூடாது. ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினைச்சு இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாம வறுமையில வாழ்றாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய மீடியா சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நான் எங்களை விட நீங்க தான் அதிகமா தெரிஞ்சு வச்சு. ஆகவே ஒரு படம் எடுக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு குழு இணைந்து தயாரிப்பாளர் செல்வராஜ் ஒரு தங்கமான, எப்படா இப்படி ஒரு நட்பு கிடைச்சது பார்த்தா, முதல்ல தயாரிப்பாளர் தங்கமான உள்ளம், எல்லாருக்கும் பெரிய மரியாதை கொடுத்துட்டார், யாருக்கும் பாக்கி வைக்கல, எல்லாரும் நிறைவா அன்போடு நடத்தி மரியாதையோடு நடத்திருக்கார். அதனால எல்லாரும் அவரை சூழ்ந்து இந்த படம் வெற்றி பெறணும். பாருங்க, இந்த படத்தை டேட்டா இருக்கு, பதினேழு ரிலீஸ், சரவணன் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறார். ஆகவே ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாளர் கை கொடுக்கணும், துணை நிற்கணும். நான் அதனால் இந்த கன்னி நிச்சயம் தமிழ் மக்களின் மனதிலே ஒரு நல்ல இடம் பெறும், வசூல் தரும், தயாரிப்பாளர் மீண்டும் படம் எடுப்பார் என்று சொல்லி, இது தமிழ் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு மிக்க கதையானதால நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில அவலங்கள் ஒன்னே ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அதாவது தமிழ் பண்பாடு கலாச்சாரம்னா ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வது.
அப்படி பல பேர் நம்ம சினிமா உலகத்துல பலர் காதலித்து நடிகை நடிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்க பாக்யராஜ் பூர்ணிமா ஒரு பெரிய உதாரணம். இன்ற வரைக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கை, பிறருக்கு எடுத்து காட்டுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இப்ப சில காலமா இதை எதுக்கு சொல்றேன்னா, தமிழக இளைஞர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது. எப்படி நடிகர்களை இவங்க ஃபாலோ பண்றாங்க? நடிகர் பேண்ட் கிழிஞ்ச பேண்ட் போட்டு அதை ஸ்டைலா போட்டுக்கிறான், தலையை கோதி விட்டுக்கிட்டான், தலையை கழிச்சு விட்டுக்கிறான். அதே போல வாழ்க்கையை பின்பற்றினால் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகும்? போன மாசம் தனுஷும் ஐஸ்வர்யாயும் கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து, அது ஒரு பெரிய பரபரப்பு உண்டாச்சு. தமிழ் மக்கள் வேதனைப்பட்டார்கள். இதுக்காக படம் எடுக்கிறோம், இப்படி ஒரு பண்பாடு மணமக்கள் ரெண்டு குழந்தையை விட்டுட்டு நாங்க பிரிஞ்சு போறோம்னா அந்த குழந்தைகள் கதி என்ன? அந்த குடும்பத்து மாபெரும் தலைவன், உலகம் அறிந்த தலைவன், அவருடைய மனசு எப்படி வேதனைப்படும்? பெற்ற அப்பா அம்மா வேதனைப்படும், பிறந்த குழந்தைகள் ரெண்டு சிங்க குட்டிகள் எவ்வளவு வேதனைப்படன்னு கூட பார்க்காம கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம தமிழ் மக்கள் வேதனைப்பட்டாங்க. என் வேதனை, அவங்க ரசிகர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது, அந்த வேதனை. இப்போ புதுசா பார்த்தா ஜிவி குமார், ஜிவி பிரகாஷ், அந்த சைந்தவி. சைந்தவி நல்ல பொண்ணு. ஏன்னா முதல் பாட்டு என்னுடைய உணர்ச்சிகள் படத்துல பாடிச்சு. நல்ல பிள்ளை, ஒழுக்கமான அருமையான பிள்ளை. அது ஏதோ லவ் பண்ணி மேரேஜ். லவ் பண்ணும்போது மனதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு தான் லவ் பண்றீங்க. கல்யாணம் ஆன பிறகு ஏன் கசப்புணர்ச்சி வருது? இருக்கிறத விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போவதில்லை. ஆகவே இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனா, இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நிறைய பதினஞ்சு நாள்ல லவ், ஒரு மாசம் வாழ்க்கை, மூணாவது மாசம் டைவர்ஸ் நிறைய நடக்குது. கோர்ட்டு ஃபுல்லா இருக்கு. அந்த பண்பாடு சினிமாக்காரெல்லாம் வளர்த்தக்கூடாதுன்ற வேதனையில தான் இதை நான் சொன்னேன். கைகூப்பி வணங்குறேன். கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழுங்கள், இன்ப வாழ்க்கை வாழுங்கள், நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு தந்து செழிப்போடு வாழுங்கள் என சொல்லி இந்த கன்னி தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், சித்தா எல்லாமே தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வுகள், தமிழர்களின் உள்ளம் சம்பந்தப்பட்ட படம் நிச்சயம் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் நிலைக்கும். இந்த சித்த வைத்தியம் மிக பெருகும். ஆக இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் எடிட்டர், மற்ற நடிகர்கள், அதில் உழைத்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வெல்க கன்னிப்பெண், கன்னிப்படம் வாழ்க.
ஆயிரம் விமர்சனம் வந்தாலும் அசராமல் அந்த படத்துக்கு ப்ரமோஷனாகவே திகழும் ஒரு நபர், கடல் கன்னியாக இந்த படத்தை வாழ்த்து வந்திருக்கும் கூல் சுரேஷ் அவர்களை பாவாடை பத்திரமாக வந்து சேரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, சொல்லிட்டேன், பாவாடையெல்லாம் பத்திரம்.
இது சின்ன ஒரு பட்ஜெட் படம்னா கூட அதில் கஷ்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். அந்த லொக்கேஷன் கூட்டின்னு போய் காமிக்கும் போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனோம் மேலே. அந்த அஞ்சு கிலோமீட்டர் நடக்கும்போது என்னென்னா, இங்கே வந்து ஷூட்டிங் பண்ண முடியுமாப்பா, என்னப்பா இங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த லொக்கேஷன்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் வாங்க நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம். அந்த லொக்கேஷன் பார்த்து ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்சதுனால அது வந்து நான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். லொக்கேஷன் போனப்போ தான் தெரியும், இங்கே ஃப்ரீயெல்லாம் லொக்கேஷன் கிடையாது, பர்மிஷன் வாங்கணும். அது ஃபாரஸ்ட் ஏரியா. அதுக்கப்புறம் அந்த பர்மிஷன்கள்லாம் போட்டு நிறைய காலங்கள் கடந்துருச்சு எங்களுக்கு. ஏன்னா ஒரு டீம் எல்லாம் கொண்டு போய் மேலே உட்கார வைக்கும் போது ஷூட்டிங் பண்ணலாம் கஷ்டம் ஆகிடும். அதனால வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மேலே தண்ணி வசதிகள் கிடையாது. ஒரு பழைய வீடுங்க தான், பழைய வீட்டில் தான் எல்லாருமே டெக்னீஷியன்லாம் தங்க வச்சுருக்கேன். எல்லாம் இன்க்ளூட் எங்களும் சேர்த்து. அந்த ஒவ்வொரு டெக்னீஷியனும் இப்போ வந்து ஒரு கேமராமேன் இருக்காருன்னா அவரும் ரொம்ப சப்போர்ட், அவங்க அசிஸ்டன்ட் சப்போர்ட். அதே மாதிரி டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. டீம் ஒர்க்கில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கேமரா எடுத்துகிட்டு போகும்போது அந்த காட்டில் ரொம்ப ரொம்ப அது அடிப்படுறது, இதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள். நம்ம வந்து திரையில பார்க்குறோம், திரைக்கு பின்னாடி இருக்கிற மக்களை வந்து யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அதை நான் அதில் பார்த்துருக்கேன். சும்மா ஒரு படம் எடுத்துட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டிருக்கோம். ஆனால் திரைக்கு பின்னாடி உள்ள வேலை செய்கிறாங்க இல்லையா, அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா தின தினக்கூலி இருக்கிறோம், வேலை வாங்கிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிரந்தரமாக ஒரு தீர்வு காணலேன்னு ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணும். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு காலங்கள் மாறி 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 போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்துட்டு எடுத்ததுனால எடுத்ததுனால நான் வந்து பேசலை. காரணம் என்ன, நான் ஃபஸ்ட்டு நிற்கும் போது எனக்கு எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன் நம்ம படத்தை பற்றி தான் நம்ம பேசணும், மற்றவங்க பற்றி பேச முடியாது இல்லையா? ஸோ ம படத்தில் வந்து பேச முடியும். டைரக்டரு எப்படி சொல்கிறது, கூட்டு போய் காமிக்கும் போதெல்லாம் இங்கெல்லாம் வேணாம் சிவா, என்ன இங்கெல்லாம் போது படம் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எந்த வசதி இல்லை. இப்போ சாதாரண ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருந்தால் கூட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்லாம், ஒரு மாத்திரை எதனா வசதி இருந்தால் சாப்பிட்லாம். எதுவும் வசதி இல்லாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டால் கஷ்டம் ஆகிடும். நீங்கள் இல்லை சார் பண்ணலாம் சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்த பண்ண, லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பமே அங்கே போயிட்டு இருக்கிற நிலைமையாயிடுச்சு. ஸோ எங்கள் பொண்ணு வந்து டாக்டரு, சரி மெடிசன்லாம் எடுத்துக்குமா, அவங்களுக்கு தேவையான மெடிசன் எடுத்துங்க, எமர்ஜென்சி தேவைப்படும் அப்படின்ட்டு மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டோம்.
ஆனால் மெடிசன் எடுத்துன்னு போனால் கூட அவங்க அந்த ஒவ்வொரு இப்போ பரதன் சார் அப்படியே பேசினாருங்க. பரதன் சார் அடிப்படும் காலெல்லாம் அங்கங்கே கிழிச்சிட்டு நேச்சுரலாகவே எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் வந்துட்டு தாரா மேடம் நடிச்சிருக்காங்க, அஸ்வினி சந்திரசேகர். மறுபடியும் இவங்க வந்து ஆக்ட் பண்ணும்போதெல்லாம் நிறையா மணிமாறன் சார், மணிமாறன்லாம் வந்துட்டு கீழே விடுங்க சார் பரவாயில்ல, கீழே விழுந்து அடி கிடி போட்டோம் பரவாயில்ல விடுங்க சார். நான் சொன்னேன் என்னப்பா நெக்ஸ்ட் அப்புறம் ப்ராப்ளம் ஆகிடும், தப்பாகிட போகுது ப்ரொடக்ஷன் மேலே. இல்லை சார் விடுங்க சார், நம்ம படம் பண்ணலாம் விடுங்க அப்படின்னு ஒவ்வொரு டெக்னீஷியனும் சப்போர்ட் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப குஷி, உண்மையிலே குஷியாக இருக்குது. சார் கே ராஜன் சார் வந்திருக்காரு, அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். பேரரசு சார் வந்திருக்காரு. எல்லாம் இன்னைக்கு பெரியவங்கெல்லாம் வந்து உட்காந்து இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி நம்ம என்னப்பா பேசுறது, ஏன்னா ஒரு மீட்டிங்கில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆங்கிலம் சொல்லுவாங்க, இப்படி பேசலாம் அப்படி இருக்கணும் அப்படி பேசலாம், எழுதெல்லாம் கொண்டு வருவாங்க, இப்படி தான் பேசணும் அப்படின்ட்டு. பட் அப்படிலாம் கிடையாதுங்க, இருக்கிறது இருக்கிறத பேசிட்டோம். நம்ம cool Suresh sir, cool Suresh sir வந்து நான் இதுக்கு கூப்பிடும்போது இல்லை சார் இல்லை சார் வந்து எனக்கு கொஞ்சம் ஏதோ சப்போர்ட் பண்ணுங்க. சரி, அவர் இப்படி வருவார் எனக்கு தெரியாது, எப்படி கன்னியா வருவார் எனக்கு தெரியாது. இப்போ கன்னியா வந்து அமர்ந்துட்டு இருக்கார். ரொம்ப குஷி. நம்ம படத்துக்கு இது மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அதிகமாக எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக நேச்சுரலாகவே நடந்து கொண்டு இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த படத்தை நீங்கள் வெற்றி பட செய்யணும் அப்படின்லாம் நான் கேட்கல, கேட்க மாட்டேன். மக்களாக தீர்ப்பு என்ன தராங்க அதுதான், மக்கள் தீர்ப்பு கொடுத்தா அது சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் என்ன எழுதுறீங்களோ உண்மையாகவே எழுதுங்க, எதுவுமே சேர்த்து கூட எழுத தேவையில்லை. இருக்கிறது இருக்கிறத எழுதுனாவே எனக்கு அது போதும், எனக்கு அதே ஒரு பெரிய சந்தோஷம். ஓகே, நன்றி, thank you.
நன்றி சார். அடுத்து.